திணறும் ஷெரீப் அரசு! ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வெடித்த மெகா போராட்டம்! பாகிஸ்தான் சீனா நெடுஞ்சாலை முடக்கம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இப்போது மிகப்பெரிய போராட்டம் வெடித்துள்ளது. பாகிஸ்தானில் உள்ள ஷெரீப் அரசுக்கு எதிராக நடக்கும் இந்த போராட்டத்தில் பல ஆயிரம் பேர் பங்கேற்றுள்ளனர். சீனாவையும் பாகிஸ்தானையும் இணைக்கும் கரகோரம் நெடுஞ்சாலையை மறித்துள்ள இந்த மக்கள் அங்கு போக்குவரத்தை முழுமையாக முடக்கியுள்ளனர். இதனால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவின் ஒரு பகுதியான காஷ்மீரில் சில குறிப்பிட்ட பகுதிகளை பாகிஸ்தான் ஆக்கிரமித்திருக்கிறது. அந்த பகுதி இப்போது பாகிஸ்தான் கட்டுப்பாட்டிலேயே இருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமித்து இருக்கும் பகுதியை மீண்டும் இந்தியா தன்வசம் கொண்டு வர வேண்டும் என்ற குரல்கள் தொடர்ச்சியாக இருப்பதையும் நாம் பார்த்திருப்போம். இதற்கிடையே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள கில்கிட் பால்டிஸ்தான் பகுதியில் திடீரென மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடித்துள்ளது. அங்குள்ள ஷெபாஸ் ஷெரீப் அரசுக்கு எதிராக போராட்டத்தில் இறங்கியுள்ள மக்கள் சீனாவையும் பாகிஸ்தானையும் இணைக்கும் கரகோரம் நெடுஞ்சாலையை மறித்துள்ளனர். அதுவும் கடந்த மூன்று நாட்களாக இந்த நெடுஞ்சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தீவிரவாத தாக்குதல்களுக்கு அரசு உதவினாலும் கூட வர்த்தகர்களுக்கு உதவ ஷெரீப் அரசு தவறவிட்டதாக சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் ஒரு பகுதியான கில்கிட் பால்டிஸ்தானில் உள்ள கரகோரம் நெடுஞ்சாலையில் இதனால் மூன்றாவது நாளாக போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதனால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. ஷெரீப் தலைமையிலான அரசின் வர்த்தக கொள்கைகளை போராட்டக்காரர்கள் கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். கில்கிட் பால்டிஸ்தானின் குல்மத் நகரில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பல ஆயிரம் பேர் பங்கேற்றுள்ளனர். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை இந்த சாலையில் போக்குவரத்தை அனுமதிக்க முடியாது என்று முடக்கியுள்ளனர். ஹன்சா, கில்கிட் மற்றும் அருகிலுள்ள பிற நகரங்களைச் சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் இணைந்துள்ளனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வசிக்கும் மக்களை கண்டுகொள்ளவில்லை என்பதே போராட்டத்தின் பிரதான சிக்கலாக இருக்கிறது. முன்னதாக கடந்த மாதம்தான் இங்குள்ள இயற்கை வளங்களை எளிதாக வெட்டி எடுக்க பாகிஸ்தான் அரசு ஒரு மசோதாவை கொண்டு வந்திருந்தது. அந்த மசோதாவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களும் வெடித்திருந்தது. இப்போது சில வாரங்களில் மீண்டும் மிகப்பெரிய போராட்டம் அங்கு வெடித்துள்ளது. அதாவது ஷெரீப் அரசின் வர்த்தக கொள்கை சுரண்டலுக்கு வழிவகுப்பதாகவும் அவை பொருளாதாரத்தையே மொத்தமாக காலி செய்வதாகவும் சாடி வருகிறார்கள். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் அங்குள்ள சோஸ்ட் என்ற பகுதி வழியாகவே உள்ளே வரும். ஆனால் அது கடந்த ஆறு மாதங்களாக மூடி இருந்ததால் சுங்க அனுமதி கிடைக்கவில்லை. இது குறித்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்கள் பலமுறை கூறியும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இதனால் தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படுவதாக சொல்லியே போராட்டங்கள் வெடித்துள்ளன. இந்த போராட்டத்தை சமாளிக்க முடியாமல் ஷெரீப் அரசு திணறி வருகிறது. முன்னதாக கடந்த அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இதே கில்கிட் பால்டிஸ்தானின் மாவட்டத்தில் இன்னொரு போராட்டம் வெடித்திருந்தது. அப்போது பற்றாக்குறை மற்றும் பணவீக்கம் அதிகம் நிலவியதால் இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் இந்தியாவில் கார்கிலுக்கான பாதையை திறக்க கோரி போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதனால் சிலர் தேச துரோக வழக்குகளிலும் அப்போது கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.